அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வழங்க அனைத்தும் நாம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கி நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், இன்றைக்கி நீங்கள் சமூக வலைதளத்தில் இன்றைக்கி ட்ரெண்டிங்காக ஆகிட்டு இருக்கிறது என்னென்னா, இந்த காஞ்சிபுரத்தில் இந்த வரதராஜ பெருமாள் கோயில், அதுலேருந்து அந்த பெருமாளை வெளியே கொண்டு வர்றாங்க. வரும்போது வந்து வடகலை ஐயங்கார்களுக்கும் தென்கலை ஐயங்கார்களுக்கும் அடிதடி வாக்குவாதம், அதுக்கப்புறம் அடிதடி, அப்புறம் கொலை மிரட்டல் எல்லாமே நடந்துச்சு. அதை வந்து நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதை பற்றி திருக்குர்ஆனில் இவங்க சண்டை போடுறாங்களே, இதை பற்றி திருக்குர்ஆனில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றதையும் பார்ப்போம். அந்த மாதிரி சிலைகளை வணங்கக்கூடாதுன்னு பகவத்கீதை சொல்லுது. ஆனால் அதுக்கு மாற்றமாக பகவத்கீதையை வேதம்னு சொல்லக்கூடிய இந்த ஐயர்கள், ஐயங்கார்கள், அதாவது பிராமணர்கள் அந்த சிலையை வணக்கத்தை செய்கிறாங்க. அவங்க ஒன்று, அவங்க வந்து அந்த பகவத்கீதையை படிச்சிருக்க மாட்டாங்க. அப்படி இல்லை படிச்சும் அதில் நம்பிக்கை இல்லாதவங்களாக இருப்பாங்க. சுய லாபத்திற்காக அது வேதம் நம்புனா கூட அதுக்கு மாற்றம் செஞ்சு உலகத்தில் உள்ள காசு சம்பாதிக்கிறதுக்காக அது மாதிரி செய்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதுக்கான விஷயத்தை நம்ம பார்ப்போம். அதாவது காஞ்சிபுரத்தில் ஆண்டுதோறும் மாட்டு பொங்கல் தினத்தன்று வாலாஜாபாத் அருகே உள்ள பழைய சீவரம் கிராமத்தில் பார்வேட்டை உற்சவம் நடைபெறுமா. வழக்கம் போல இந்த ஆண்டு பெருமாள் சிலை ஊர்வலம் நடைபெற்று கொண்டிருந்த பொழுது வடகலை தென்கலை பிரிவினர்களுக்கு இடையே, அந்த ஐயங்கார்கள் அவங்களுக்கு இடையே பல ஆண்டுகளாக யார் முதலில் திவ்ய பிரபஞ்சம் பாடுவது என்ற பிரச்சனை தொடர்கதையாகவே இருந்து வந்துள்ளது. இது தொடர்பான வழக்கு உச்ச நீதிமன்றம் உட்பட அனைத்து நீதிமன்றங்களிலும் பல ஆண்டு காலமாக நிலுவையில் உள்ளது. அதாவது இந்துக்கள், பிராமணர்கள் மேல் ஜாதி, அப்புறம் சத்திரியர்கள், அப்புறம் வைசியர்கள், அப்புறம் சூத்திரர்கள், அப்புறம் பஞ்சமர்கள்னு சொல்கிறாங்க. அந்த பிராமணர் சொல்லக்கூடியவங்களே ஏகப்பட்ட பிரிவு இருக்குது. ஐயர், ஐயங்கார், ஐயங்காரில் வடகலை தென்கலை, அது மாதிரி RSS தலைவராக இருக்கிற மோகன் பகவத் அவர்கள்லாம் வந்து பிராமணர்களே மேன்மையான பிராமணர்களாக இருந்தால் மட்டும்தான் RSS தலைவராக முடியும் அப்படின்ற ஒரு செய்தியெல்லாம் இருக்குது. ஆக இப்போ இந்த வடகலை தென்கலைக்குள்ளே என்ன பிரச்சனைன்னா இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு தற்காலிகமாக சென்னை உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பளித்தது. நம்ம ஹைகோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு. ஏன்னா அதன்படி இரு பிரிவினருமே இக்கோவிலில் திவ்ய பிரபஞ்சம் பாடப்படாது, அது பாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதை அடுத்து அதற்கு மாற்றாக ஸ்தோஸ்திர பாடம் எனப்படும் சமஸ்கிருத பாடல்கள் பாடப்பட்டு வருகிறது. பெருமாள் சிலைக்கு பிரபந்தம் பாடுவதில் வடகலை ஐயங்கார் பிரிவினருக்கும் தென்கலை ஐயங்கார் பிரிவினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு முற்றியது. அப்பொழுது முதியவர் ஒருவர் மற்றொரு பிரிவினரை தாக்க முயல மற்றொருவர் பதிலுக்கு கடுமையாக தாக்க முயன்றார். இதனால் அங்கு பெரும் சலசலப்பு ஏற்பட்டது. அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் மோதிக்கொண்டவர்களை தடுக்க முற்பட்டனர். தற்பொழுது இந்த வடகலை தென்கலை மோதல் தொடர்பான வீடியோ காட்சிகள் இணையதளத்தில் வைரலாகி வருது. நான் வந்து அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு கமெண்ட்மெண்ட்லையும் கமெண்ட்ஸ்லையும் நான் வந்து அந்த வீடியோவுக்கு போடுறேன், நீங்கள் பாருங்கள். பல்வேறு மாவட்டங்களில் இருந்து நேற்று வந்திருந்த பக்தர்கள் அந்த தேவராஜ பெருமாளே வந்தால் கூட இவர்களின் இந்த பிரச்சனையை முடிக்க இயலாது போல, இவர்களின் சண்டையினால் நாங்கள் சாமியை தரிசனம் செய்வது தடைபட்டு விட்டது என வேதனையுடன் கூறினார். ஒருத்தர் ஒரு பக்தர் சொல்லியிருக்கார், இவங்க சண்டைகள்லாம் நம்ம சாமியை கூட வந்து நிம்மதியாக கும்பிட விடலை அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இவங்க எல்லாருமே சிலை வணக்கசாலிகளாக இருக்காங்க. சிலை வணக்க செய்ய வைத்து அதில் காசு சம்பாதிக்கலாம் இருக்காங்க. இப்போ இவங்க வந்து இவங்களை பற்றி திருக்குறள் என்ன சொல்லு, அவன் வெளியில் பார்த்தா ஒற்றுமையாக எல்லாரும் ஒற்றுமையாக இருக்காங்க இப்போ பார்ப்பனர்கள்லாம் அப்படின்ற மாதிரி தோணுது. ஆனால் உண்மையிலே அவங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லைன்றதை இறைவன் சொல்லிக்கிறான். ஏக இறைவன் அல்லாஹ், அல்லானாலும் இறைவனாலும் காடுனாலும் பகவானாலும் தேவுடுனாலும் தேவருனாலும் ஒரு சேம் மீனிங் தான். அல்லான்றது அரபி வார்த்தை, அவ்வளோதான். இங்கிலீஷில் காடு, தமிழில் இறைவன். அப்போ அல்லான்னா கடவுள்னு புரிஞ்சுக்கணும். ஒரே ஒரே கடவுள். இந்த பிரபஞ்சத்தையும் மனித சமுதாயம் உட்பட அனைத்து ஜீவராசிகளையும் படைத்து வளர்த்து பரிபாலித்து வரும் ஏக இறைவன். அவன் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன், அவற்றை மேய்த்தவன், ஞானம் உள்ளவன், மிக்க மன்னிப்பவன், கிருபை உள்ளவன், சாந்தி அளிப்பவன், உணவளிப்பவன், ஆட்சிக்கு அதிபதி, ஆட்சியை கொடுப்பவன், மகா பொறுமையாளன், அடக்கி ஆள்பவன், ஏகன், உயிர் கொடுப்பவன், உருவம் அளிப்பவன், மரணிக்கச் செய்வன், மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பவன், தீர்ப்பானின் அதிபதி. இப்படி எல்லா பெருமைக்கும் சொந்தக்காரன் அந்த ஏக இறைவனை குறிக்கக்கூடிய அரபி மொழி சொல் தான் அல்லாஹ். இப்போ அந்த நாலேஜோட இந்த ஐயங்கார் வடகலை தென்கலை சண்டையை பற்றி இறைவன் என்ன சொல்கிறான்? திருக்குறள் 59வது அத்தியாயத்தில் 14வது வசனத்தில் இறைவன் சொல்லி காமிக்கிறான். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அரண் அமைக்கப்பட்ட ஊர்களிலோ அல்லது சுவர்களுக்கு பின்னால் இருந்தோ அன்றி அவர்கள் அனைவரும் ஒரு சேர உங்களிடம் போர் செய்ய மாட்டார்கள். அவர்களுக்கு மத்தியிலே அவர்கள் தமக்குள் செய்து கொள்ளும் அவர்களுடைய போர் கடினமானதாகும். இப்ப பாத்தீங்கல்ல, அது அவர்களை ஒன்றுபட்டிருப்பவர்களாக நீர் எண்ணுகிறீர், எனினும் அவருடைய இதயங்கள் பிரிந்து கிடக்கின்றன. இது ஏனெனில் நிச்சயமாக அவர்கள் அறிவில்லா கூட்டத்தினராகும், அறிவில்லா கூட்டத்தினராகும் சொல்லிட்டு இறைவன் சொல்லி காமிக்கிறான். நிச்சயமாக ஏன் அப்படின்னா அவங்களே சண்டை போடுறாங்கல்ல, ஏன்னா இது ஏனெனில் நிச்சயமாக அவர்கள் அறிவில்லா கூட்டத்தினர் என்பதனால் ஆகும். என்ன அறிவில்லை? இப்போ அவங்க வந்து பகவத்கீதையை வேதம் சொல்கிறாங்க. அதாவது ஐயர் ஐயங்காராகட்டும், வடகலை தென்கலை ஐயங்காராகட்டும், பிராமணர்கள் வந்து பகவத்கீதையை வேதம் சொல்கிறாங்க. அப்போ அந்த பகவத்கீதையில் ஒரு கொஸ்டினை போடுவோம். ஏன் மனிதர்கள் பலர் உண்மையான இறைவனை விடுத்து சிலைகளை வணங்குகிறார்கள்? உண்மையான ஏக இறைவனாகிய அல்லாஹ், அல்லாஹ்னாலும் சரி, உண்மையான காட், ட்ரூ காட் அல்லது உண்மையான இறைவன், அந்த இறைவனை வணங்காம சிலைகளை ஏன் வணங்குறாங்க அப்படின்ற கேள்வியை பகவத்கீதை முன் வச்சோம்னா பகவத்கீதை சொல்லுது 7வது அத்தியாயத்தில் 20வது வசனம். இவங்க பகவத்கீதை வேதம் சொல்றாங்க. அந்த வேதத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா பகவத்கீதையில் 7-20 அந்தந்த போகப் பொருட்களில் ஏற்படும் ஆசையினால் அறிவிழந்தவர்கள், அங்கே திருக்குறானும் அறிவிழந்தவர்கள் சொல்லுது, பகவத்கீதை அறிவிழந்தவர்கள் தான் கூட சொல்லுது. அறிவிழந்தவர்கள் தம்முடைய இயல்பினால் தூண்டப்பட்டு, அவங்களுடைய இயல்பு என்னன்னா பேராசை, பேராசை, சுயநலம், அடுத்த வாழ பொறுக்காதவங்க, இதுதான் அவங்களுடைய கேரக்டர். அந்த தம்முடைய இயல்பு, அவங்களுடைய இயல்பினால் தூண்டப்பட்டு அந்தந்த நியமங்களை கை கொண்டு மற்ற தேவதைகளை புகழாக கொள்கிறார்கள், வழிபடுகிறார்கள். உண்மையான இறைவனாக என்ன விட்டுட்டு மற்ற இறைவன் அல்லாதவற்றை வணங்குறதுக்கு காரணம் என்னன்னா, அந்தந்த போக பொருட்களில் ஏற்படும் ஆசையினால் அறிவிழந்தவர்கள் தம்முடைய இயல்பினால் தூண்டப்பட்டு அந்தந்த நியமங்களை கை கொண்டு மற்ற தேவதைகளை புகழாக கொள்கிறார்கள், வழிபடுகிறார்கள். சரி, இதை பற்றி திருக்குர்ஆன் என்ன சொல்லுது? திருக்குர்ஆன்ல 29 அத்தியாயத்தில் 25 வசனத்துல என்ன சொல்லி காமிக்கிறான்? அல்லாஹ் என்று நீங்கள் தெய்வமாக ஆக்கி கொண்டதெல்லாம் சிலைகளைத்தான். உலக வாழ்வில் உங்களிடையே உள்ள நேசத்தின் காரணத்தினால்தான் அவற்றை வணங்குகிறீர்கள். உங்களுக்கிடையே உள்ள அன்பின் நேசத்தின் காரணமாகத்தான் அந்த சிலையை வணங்குறீங்க. உண்மையான இறைவனாகி அல்லாஹ் விட்டுட்டு, நம்ம ஏக பகவானை விட்டுட்டு அந்த இறைவன் அல்லாதவற்றை வணங்குற காரணம் என்ன? உலக வாழ்வில் உங்களுக்கு இடையே உள்ள நேசத்தின் காரணத்தால் தான் அவற்றை வணங்குகிறீர்கள். பிறகு மறுமை நாள் ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கு உங்களில் சிலர் சிலரை நிராகரிப்பார். உங்களுக்குள்ள இப்போ சண்டை போடுறீங்களா வடகலை தென்கலை, அதை மாதிரி இறைவன் முன்னாடி ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கு கூட சண்டை போடுவாங்களாம். உங்களில் சிலர் சிலரை சபிப்பர். மறுமை நாளில் உங்களில் சிலர் சிலரை நிராகரிப்பர், உங்களில் சிலர் சிலரை சபிப்பர். ஆனால் இறுதியில் உங்களுடைய தங்குமிடம் நரகமாகும். உங்களுக்கு எவ்வித உதவியாளரும் இல்லை என்று இப்ராஹிம் அவங்க வந்து அல்லாஹ்வுடைய நபி, அவங்க ரசூல், தூதர். அல்லாஹ் தன்னுடைய உற்ற நண்பன் சொல்றான். அப்படிப்பட்ட ஒரு இறை தூதர் சொல்றாரு, இந்த மாதிரிலாம் நீங்க செய்வீங்க, அதாவது உங்களுடைய தங்குமிடம் நரகமாகும், உங்களுக்கு எவ்வித உதவியாளரும் இல்லை என்று இப்ராஹிம் கூறினார். ஏக இறைவன் அல்லாஹ் அல்லாத மற்றவற்றை வணங்குபவர்கள் மறுமையில் எதை அடைவார்கள்? உண்மையான ஏக இறைவன் வணங்குபவர்கள் மறுமையில் எதை அடைவார்கள்? இது பகவத்கீதை என்ன சொல்லுது? பகவத்கீதையில 9 அத்தியாயத்தில் 25வது ஸ்லோகம். தேவதைகளை வழிபடுகிறவர்கள் தேவதைகளை அடைகிறார்கள். துர்தேவதை, அதாவது இஸ்லாமிக்கா சொல்ல போனால் சைத்தான்கள். இறைவன் அல்லாத அத்தனையுமே சைத்தான்கள் தான் பகவத்கீதை இது குரான் சொல்லுது. தேவதை, துர்தேவதை, தேவதைகளை வழிபடுகிறவர்கள் தேவதைகளை அடைகிறார்கள். பித்திருக்களை, பித்திருக்களா முன்னோர்கள், பித்திருக்களை வழிபடுபவர்கள் பித்திருக்களை அடைகிறார்கள். அவங்க எந்த நரகத்துக்கு போவாங்களோ அதே நரகத்தை இவங்களும் போவாங்க. பூதங்களை வழிபவர்கள் பூதங்களை அடைகிறார்கள். ஜின் இனம்னு ஒரு இனம் இருக்குது. அதை பற்றி நிறைய டீட்டெயில் பேசலாம். இப்போ இது இந்த வீடியோவில் பேச முடியாது. ஜின்கள்ன்ற வார்த்தையை மட்டும் இப்போ தெரிஞ்சு வச்சுக்கலாம் முஸ்லீம் அல்லாதவர்கள். பூதங்களை வழிபடுபவர்கள் பூதங்களை அடைகிறார்கள். ஆனால் என்னை வழிபடுபவர்கள் என்னையே அடைகிறார்கள். இறைவனாகிய அல்லாஹ்வாகிய பகவானாகிய அந்த ஏக பகவானை வழிபடுகிறவர்கள் அவனையே அடைகிறார். அவன் தான் அவன் இருக்கிற இடம் சொர்க்கம், சொர்க்கத்தையே அடைகிறார்கள். அப்போ உண்மையான இறைவனாகி அல்லாஹ்வை வணங்க, அந்த பகவான் ஏக பகவானை வணங்கினால் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு போக முடியும். மற்ற எதை வணங்கினாலும் நிறைய நெருப்பு தான் அப்படின்றது பகவத்கீதை சொல்லுது. பகவத்கீதை ஏற்கனவே திருக்குர்ஆன் சொன்னதையும் பார்த்தோம், இப்போ பகவத்கீதை சொல்றதையும் பார்த்துருக்கோம். சரி, ரைட்டு.
திருக்குர்ஆன்ல 16ஆம் அத்தியாயத்தில் 20வது வசனம், அல்லாஹு என்று அவர்கள் அழைக்கிறார்களே அத்தகைய தெய்வங்களானவை எப்பொருளையும் படைப்பதில்லை, மாறாக அவையே படைக்கப்பட்டவை ஆகும். இந்த சிலைகளை வந்து சிற்பி தானே செய்கிறார், மாறாக அவையே படைக்கப்பட்டவை ஆகும், அவை மரணித்தவை. திருக்குர்ஆன்ல 16ஆம் அத்தியாயத்தில் 21 வசனம், அவை மரணித்தவை, உயிர் உள்ளவை அல்ல, எப்பொழுது எழுப்பப்படும் என்பதையும் அவை அறிய மாட்டா மறுமை அப்படின்னு இறைவன் சொல்லி காமிக்கிறான். இவங்க அல்லாஹ் அல்லாஹ்ட்டு அந்த சிலைகளை வணங்குறாங்களா, அவையே படைக்கப்பட்டவை தான். இறைவனால் படைக்கப்பட்ட பொருளை கொண்டு இறைவனால் படைக்கப்பட்ட மனிதன் அந்த சிலையை செய்கிறான். ஆக இறைவன் சொல்லி காமிக்கிறான், அல்லாஹ் என்று அவர்கள் அழைக்கிறார்களே அத்தகைய தெய்வங்களானவை எப்பொருளையும் படைப்பதில்லை, மாறாக அவையே படைக்கப்பட்டவையாகும், அவை மரணித்தவை, உயிர் உள்ளவை அல்ல, எப்பொழுது எழுப்பப்படும் என்பதை அவை அறிய மாட்டா. அதாவது மறுமை நாளில் அந்த சிலை கூட உயிர் கொடுத்து எழுப்புறான் இறைவன். அந்த காட்சியை பாருங்க. அந்த சிலையை உண்மையான இறைவனாகிய உண்மையான பகவானை விட்டு விட்டு அந்த சிலைகளை கடவுளாக வணங்குறவங்களுடைய நிலை என்ன, மறுமை நாளில் அவங்க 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 சந்திக்கிற நிலை என்ன அப்படின்றதையும் பார்த்துருவோம். திருக்குர்ஆன்ல 25ஆம் அத்தியாயத்தில் 17ஆம் வசனத்துல இறைவன் இதுக்கு பதில் சொல்லி காமிக்கிறான். அவர்களையும் அந்த சிலை வணக்க சாரி கடவுளை விட்டுட்டு உண்மையான இறைவனை அல்லாஹை விட்டுட்டு சிலைகளை கடவுளாக வணங்கின அந்த அவர்களையும் அல்லாஹு என்று உண்மையான ஏக பகவானாகி அல்லாஹ் என்று அவர்கள் வணங்கி கொண்டிருந்தவற்றையும் அவன் அல்லாஹ் ஒன்று சேர்க்கும் நாளில் என்னுடைய இந்த அடியார்களை நீங்கள் தான் வழிகெடுத்தீர்களா? அந்த சிலைகளை கோடிக்கணக்கான சிலைகளை வணங்குறாங்க இல்லையா, அந்த சிலைகளை நிப்பாட்டிட்டு இந்த சிலைகளை கடவுளாக வணங்கின அந்த மனிதர்கள், இப்போ இந்த ஐயங்கார்கள் ரெண்டு பிரிவு, வடகலை தென்கலை. இப்போ இந்த உதாரணத்தை இந்த சிலையை எடுத்துக்கிடுவோம். இந்த சிலையை எந்த சிலையை அவங்களுக்கு சிலைக்காக சண்டை போடுறாங்களோ அந்த சிலை வந்துடும். அந்த சிலைக்கு எதிராக அந்த சிலையை கடவுளாக வணங்குற இந்த ஐயங்கார்கள் அந்த பிராமணர்கள் வந்துடுவாங்க. அந்த சிலைக்கு அல்ல உண்மையான ஏக பகவானாகி அல்லாஹ் உயிர் கொடுக்குறான். உயிர் கொடுத்துட்டு அந்த சிலைகிட்ட இவங்களை சுட்டி காட்டி கேட்குறான். என்ன கேட்குறான்னா, என்னுடைய இந்த அடியார்களை, இந்த வடகலை தென்கலை ஐயங்கார்களை நீங்கள் தான் வழிகெடுத்தீர்களா? சிலைகளாகி நீங்கள் தான் வழிகெடுத்தீர்களா அல்லது அவர்களாக வழிகட்டி விட்டார்களா? சிலைகளாகி நீங்கள் தான் அவங்கள வழிகெடுத்து உண்மையான இறைவனா என்ன வணங்க விடாமல் உங்களை வணங்க வச்சிங்களே, அது நீங்கள் தான் அவங்கள வழிகெடுத்தீங்களா அல்லது அவர்களாகவே வழிகட்டி விட்டார்களா என்று நான் அந்த சிலைகளை பார்த்து இறைவன் கேட்குறான் ஜட்ஜ்மெண்ட் அன்னைக்கு என்று அவற்றிடம் அவன் கேட்பான். அந்த சிலை சொல்லுமா, அப்பொழுது நீ மகா தூயவன். இறைவனை பார்த்து அந்த இறைவனால் உயிர் கொடுக்கப்பட்ட அந்த சிலைகள் சொல்லுது, சுபஹானுல்லா, இறைவா நீ மிகவும் பரிசுத்தமானவன், நீ மிகவும் மகா தூயவன், உன்னை அன்றி வேறு பொறுப்பாளர்களை நாங்கள் ஆக்கிக் கொள்வது எங்களுக்கு தகுதியானதல்ல. சிலைகளாய் எங்களையும் அவளை ராமட்டிலையும் நீ தான் படைச்ச, இந்த மனுஷங்க சிலையாக வடித்து எங்களை நிப்பாட்டினாங்க, நிப்பாட்டி அங்கே வணங்கினாங்க. ஆனால் என்னை படைத்த இறைவனாகிய நீ தான் எங்களுக்கு பொறுப்பு, உன்னை அன்றி வேறு பொறுப்பாளர்களை நாங்கள் ஆக்கிக் கொள்வது எங்களுக்கு தகுதியானதல்ல. ஆனால் அவர்களையும் அவர்களுடைய மூதாதையர்களையும் உன் நினைவை அவர்கள் மறக்கும் அளவுக்கு நீ சுகம் பெறச் செய்தாய். இந்த சண்டை போடுறாங்களே அந்த ரெண்டு குரூப்பையும் யோசனை பண்ணி பார்த்து பாருங்க.
ஆனால் அவர்களையும் அவர்களுடைய மூதாதையர்களையும் உன் நினைவை அவர்கள் மறக்கும் அளவுக்கு நீ சுகம் பெறச் செய்தாய். நாசமாகும் கூட்டத்தினராக அவர்கள் ஆகிவிட்டனர் என்று அவை கூறும். உண்மையான இறைவனை விட்டுட்டு மற்ற வணங்கினால மறுமையில் நிறைய நெருப்பு போயிடுவாங்க. அதை மென்ஷன் பண்ணுது அந்த சிலை சொல்லுது. நீ அதாவது ஆனால் அவர்களையும் அவர்களுடைய மூதாதையர்களையும் உன் நினைவை அவர்கள் மறக்கும் அளவுக்கு நீ சுகம் பெறச் அந்த பூமியில் வாழும்போது ரொம்ப சுகமாக வாழ்றாங்க. அப்படி சுகமாக வாழ செஞ்சு நீ, அதனால அவங்க உன்னை மறந்துட்டாங்க. அது சுகமாக வாழ செஞ்சால் ரொம்ப நன்றி செலுத்தணும் இறைவன். அப்படி நன்றி செலுத்த தவறி மட்டுமல்லாமல் அவனை இறைவனை மறந்து வாழ்றாங்க. அப்படி அந்த அளவுக்கு நீ சுகம் பெற செய்தாய், நாசமாகும் கூட்டத்தினராக அவர்கள் ஆகிவிட்டனர் என்று அவை கூறும். அது நரகவாசி ஆகிட்டாங்க, அவங்களுக்கு சொர்க்கம் கிடைக்காது அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த சிலை சொல்லிடும். சொல்லிட்டு அவங்க 36ஆம் அத்தியாயத்தில் 74 வசனம் திருக்குறள் இறைவன் சொல்லி காமிக்கிறான். அல்லாஹ் இன்றி வேறு தெய்வங்களை அவற்றால் தாங்கள் உதவி செய்யப்படக்கூடும் என்று அவர்கள் ஆக்கி கொண்டனர். ஆனால் அவர்களுக்கு உதவி செய்ய அவை சக்தி பெற மாட்டார். இறைவனை அன்றி, பகவானை அன்றி இந்த சிலைகள்லாம் வணங்குறாங்களோ அந்த சிலைகள் வந்து எந்த சிலையை வணங்குறாங்களோ அந்த சிலைகள் அவங்களுக்கு எந்த உதவியும் செய்ய சக்தி பெற மாட்டார். ஆனால் சிலைகள் வணங்குற உதவி கிடைக்குது. இறைவன் ஏக அல்லாஹ் உங்கள் விதியில் என்ன எழுதியிருக்கானோ அதை நீ அவங்க வணங்கினாலும், நீங்கள் அவனை வணங்கினாலும் உங்களுக்கு கிடைச்சிடும், விதியில் எழுதி கிடைச்சிடும், வணங்காட்டாலும் கிடைச்சிடும். ஆனால் இறைவனை உங்களுக்கு அல்லாஹ் கொடுத்ததை கொண்டு நீங்கள் வந்து அவனுக்கு நன்றி செலுத்தினால், அவன் அந்த ஏக இறைவனாகி அல்லாஹ்வை மட்டும் வணங்கி நற்செயல் செய்தால், அந்த அவன் கொடுத்த அருள் கொடைகளுக்கு நீங்கள் நன்றி செலுத்தினால் மறுமையில் அந்த ஏகன் அல்லாஹ் நரக நெருப்பிலிருந்து உங்களை காப்பாற்றி சொர்க்கம் போமாறு செய்வான். அப்படி இல்லாவிடில் இறைவன் அல்லாதவற்றை வணங்கினாலும் அநியாயம் செய்தாலும் நரக நெருப்பு போக வேண்டியிருக்கும். அதனால தான் இறைவன் சொல்லி காமிக்கிறான், அல்லாஹ் இன்றி வேறு தெய்வங்களை அவற்றால் தாங்கள் உதவி செய்யப்படக்கூடும் என்று அவர்கள் ஆக்கி கொண்டனர். ஆனால் அவர்களுக்கு உதவி செய்ய அவை சக்தி பெற மாட்டா. அவர்களுக்கு எதிராக மறுமையில் சாட்சி சொல்ல கொண்டு வரும் பெரும் படையாகும். சாட்சி சொல்ல கொண்டு வரும் படையாகும், கொண்டு வரப்படும் படை எது? அவங்க வணங்கின சிலை அவங்களுக்கு எதிராக மறுமை நாளில் அல்லாஹ்வின் முன்னாடி சாட்சி சொல்லுவோம். இறைவா, இவர்கள் எங்களை வணங்கி கொண்டு, நிறைய வசனம் இருக்குது, அது ஷார்ட்டாக தான் சொல்லியிருக்கேன், இதுவே உங்களுக்கு பெருசாக தெரியல. ஆனால் வந்து இதை தெரிஞ்சுக்கிடுங்க. சிலைகளை கடவுளாக வணங்குகிற நண்பர்கள், சகோதரர்கள், சகோதரிகள், உண்மையான இறைவனை விட்டுட்டு நீங்கள் சிலைகளை வணங்கினா அது வந்து மறுமையில் உங்களுக்கு சொர்க்கம் கிடைக்காது, நிறைய நெருப்பு தான். சில இந்து சகோதரர்கள் சொல்கிறாங்க, நான் என் குடும்பத்தை சேர்ந்தவங்களே நிறைய பேர் சொல்கிறாங்க, ஒரு கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு உருவம் தேவைப்படும் அப்படின்னா தேவையில்லை. நபிகள் ஏன் சொல்கிறாங்க, நீங்கள் அல்லாஹ்வை பார்க்க முடியாவிட்டால் அல்லாஹ் உங்களை பார்த்து கொண்டிருக்கான்னு நம்பி நீங்கள் வந்து வணங்குங்க, அவனை வணங்குங்க. எப்படி வணங்கணும், தொழுது வணங்கணுன்றது மெத்தட் இருக்குது, முறை இருக்குது, எல்லாமே சிஸ்டம் தான். இறைவனுடைய மார்க்கத்தை இஸ்லாத்தில் சிஸ்டமேட்டிக்காக வணங்கணும். முதல்ல நிற்கணும், தக்பீர் கட்டணும், கையை கட்டணும், அப்புறம் குனியணும், அப்புறம் திரும்ப நிமிரணும், திரும்ப சஜ்ஜா நெற்றி நிலத்தில் பட இறைவனை வணங்கணும். இப்படி வந்து ஒரு சிஸ்டம் மெத்தட் இருக்குது. இறைவன் வந்து உங்களை படைச்சிட்டு அவன் பாட்டுக்கு உங்களுக்கு வழிகாட்டாமலாம் போயிடல. 1,24,000 நபிமார்களை இந்த உலகத்துக்கு அனுப்பி அந்தந்த காலகட்டத்தில் எப்படி தன்னை வணங்கணும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது எல்லாத்துக்கும் வழி காமிச்சிடலாம். இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதுதான் உலக மக்கள் அனைவருக்கும் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார்கள். மற்ற நபிமார்கள் அந்தந்த சமுதாயத்தான் நபியாக அனுப்பப்பட்டாங்க. இறுதி தூதர் முகமது நபி அவர்கள் மட்டும் முழு மனித சமுதாயத்திற்குமே அவர்கள் நபியாக அனுப்பப்பட்டார், வழிகாட்டியாக அனுப்பப்பட்டார்கள், ஒரு அருள்கொடையாக இறைவனால் அனுப்பப்பட்டார்கள். அவர்கள் <clears throat> எதை தடுத்தார்களோ அதை விட்டு நாம் விலகிக் கொள்ள வேண்டும். எதை வந்து அனுமதித்தார்களோ அதை நம்ம செய்ய வேண்டும். எப்படி இறைவனை வணங்கணுன்றத அவங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது. வானவர் தலைவர் ஜிப்ரீல் இஸ்லாம் கபீரியல் பரிசுத்த ஆவியானவர், இறைவனுடைய வானவர்களுடைய தலைவர், அவர் தான் 3 நாள் ட்ரைனிங் கொடுத்தார் எப்படி தொழணும்னு. அந்த அவங்க ட்ரைனிங் எடுத்துகிட்டு வந்து மற்ற சகாபாக்கள் நபி தோழர்களுக்கு அவங்க செஞ்சு காமிச்சாங்க, என்னை எவ்வாறு தொழ கண்டீர்களோ அவ்வாறு தொழுங்கள். ஆக எல்லாமே சிஸ்டம் தான். 1450 வருஷங்களுக்கு முன்னாடி நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி தொழுது காமித்தார்களோ அப்படி அந்த அந்த 1400 வருடங்களாக அப்போ அந்த அந்த மெத்தடில் நம்ம முஸ்லீமாக நாங்கள் தொழுதுகிட்டு இருக்கோம் இன்றைய வரைக்கும். 1450 வருடங்கள் கழிந்த பிறகும் தொழுகையினுடைய அந்த முறையில் எந்த மாற்றமும் கிடையாது. இப்படித்தான் இறைவனை தொழணும். நம்மளை படைத்த மனித சமுதாயத்தை ஐயங்கார், ஐயர்கள், யூதர்கள், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், முஸ்லீம்கள், நாத்திகர்கள், சீக்கியர்கள், பௌத்தர்கள் அனைவரையும் படைத்த அந்த ஏக இறைவனை எப்படி வணங்க வேண்டும் என்று இறைவன் தன்னுடைய வானவர் தலைவர் மூலமாக இறுதி தூதருக்கு முகமது நபி அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தாலும் அந்த மெத்தடில் தான் இப்போ நாங்கள் வணங்கிக்கிட்டு இருக்கோம். அதை தான் உலக மனித சமுதாயம் வணங்க வேணும், அப்படித்தான் வணங்க வேணும் இறைவன் சொல்லி காமிக்கிறான். கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு உருவம் தேவைப்படும்னா ஒரு முஸ்லீம் குழந்தை, 5 வயசு குழந்தை கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு எந்த உருவமெல்லாம் வணங்குத, செல்லா விரிச்சு அந்த தொழுகைக்கான விரிப்பை விரித்து வணங்க முடியல. ஆக அப்போ அப்படின்னா 70 வயசு ஒரு பிராமணர் ஏன் வந்து எதிரில் சிலை இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் படைத்த இறைவனை மனசு நினச்சி நபிகளாம் எப்படி இறுதி மகரிஷி எப்படி கற்றுத்தந்தார்களோ அந்த மாதிரி ஏன் வணங்க முடியாது? அப்போ சுத்த ஹம்பக், ஏமாத்து வேலை, கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ஒரு உருவம் வேணும் அப்படின்றதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆக இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டு உலகத்தில் உள்ள அனைத்து மக்களும் அஷது அல்லா இலாஹ இல்லல்லா அஷத் அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூல், வணக்கத்துக்கு அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை, முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்றும் அவனுடைய தூதர் என்று நான் சாட்சி கூறிய சத்திய கலிமாவை ஏற்று இஸ்லாத்தை ஏற்று, இஸ்லாம் என்ற சாந்தி மார்க்கம், இஸ்லாம் என்றாலே சாந்தி சமானம், ஓம் சாந்தின்றமில்ல சாந்தி அதனால இஸ்லாம் தான். இஸ்லாம் இறைவன் மனித சமுதாயத்திற்காக ஏற்படுத்திய இஸ்லாம் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு முஸ்லீமாக மாறி, முஸ்லீம்னா இறைவன் கட்டுப்பட்டவன், இறைவனுக்கு தேவனுக்கு கீழ்ப்படிந்தவனாக மாறி முஸ்லீமாக நற்காரியங்கள்லாம் செஞ்சு மரணிக்கிற வரைக்கும் இந்த படைத்த இறைவனை மட்டும் வணங்கணும், இறைவனை தவிர வேறு யாரையும் வணங்கக்கூடாது. அந்த மாதிரி <clears throat> செஞ்சு முஸ்லீமாக மரணித்து இறைவன் கட்டுப்பட்ட நிலையில் மரணித்து, அந்த கலிமாவுடைய அர்த்தம் என்னன்னு சொன்னால், வணக்கத்துக்கு அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்றும் அவருடைய தூதர் என்று நான் சாட்சி கூறி என்ற சத்திய கலிமாவை ஏற்று முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாக மரணித்து மறுமையில் அந்த ஏகரன் அல்லாஹ்வினால் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு இந்த உலக மக்கள் அனைவரும் <clears throat> நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் புகுமாறு செய்யப்பட வேண்டும் என்ற துவாவுடன், என்ற வேண்டுதலுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.